Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி ஒரு என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வாழைக்காய் தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை பார்க்கலாம். நான் வந்து வாழைக்காவை இந்த இந்த மாதிரி சைடு வாக்கில் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு கொதி வர மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை அப்படியே பெரட்ட வைக்கலாம். இதை அப்படியே இந்த இந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அதனால் வச்சு சூடாக இருக்குது. அப்புறம் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் பொடி, அரை ஸ்பூன் சா காஷ்மீரி சில்லி பவுட்ரு, அப்புறம் வந்து சோம்புத்தூள், கறி மசாலா, உப்பு. இது தாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு பெரட்டிக்கலாம். அதோடு சேர்த்து வாழைக்காவும் போட்டு பெரட்டிக்கலாம். பெரட்டிக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ஒரு கடாயில் தவா வச்சு, அதாவது தோசைக்கல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சேன். எல்லா பக்கட்டும் எண்ணெய் இருக்கிற மாதிரி. இதில் நம்ம வந்து நம்ம மசாலா போட்டு தடவி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் அழகாக மீன் வறுவல் மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே இது எல்லா பக்கட்டும் மசாலா கோட்டிங் ஆகிருக்கு. இதில் வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா நல்லா பெரட்டி ஊரெல்லாம் வைக்கல, அப்படியே தான் போட போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. டக்குன்னு போட்டு நான் இப்போ வந்து தவாவை வந்து தவாவில் போட போகிறேன். ஒன்று ஒன்றா அடுக்கியிருக்கேன். எண்ணெய் காஞ்சி ரொம்ப காஞ்சிருச்சுன்னா வைக்க முடியாது, தெறிக்குன்றனால உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி வைக்கிறேன். இப்படி ஒவ்வொன்றா அடுக்கி வச்சுட்டே வாங்க, நான் அடுக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் தவாலையே நல்லா சுற்றி அடுக்கிட்டேன். இந்த சமயத்தில் ஒரு மூடியை போட்டு நல்லா மூடிடணும். சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் எண்ணெய் எண்ணெயெல்லாம் ஊற்றி நல்லா கடாயில் நல்லா சுற்றி வ வச்சுருக்கேன். இப்போ இந்த சமயத்தில் நல்லா மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வேகட்டும். ஏன்னா அந்த மசாலாவோடெல்லாம் போகணும்ல, அதுக்காண்டி. பாருங்கள், நல்லா ஒரு பக்கத்து வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பக்கத்து நல்லா திருப்பிட்டேன். இப்போயே உங்களுக்கு நல்லா மொறு மொறுப்பு சவுண்டு கேட்குதா? இதே மாதிரி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் மட்டும் வச்சுட்டு நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. நல்லா பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வரும். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வைங்க, இல்லைன்னா ரொம்ப கருகிரும். அதனால் சிம்மில், அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா தவா ஃப்ரை பண்ணுங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போயே நல்லா மொறு மொறுன்னு நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருக்கு பாருங்கள். ஈஸியாக சிம்பிளான மசாலா வச்சு நல்லாயிருக்கும். இந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், டேஸ்டிங்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புகை வரும்போது சிம்மில் வச்சுருங்க. லைட்டாக புகை வருது, ஏன்னா தவா வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, அதனால தான். இன்னும் ரெண்டு நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும், காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்லா மொறுமொறுப்பு சவுண்டு கேட்டுருச்சு. அவ்வளோதான். ஃபுல்லாக வந்து மசாலாலாம் வெந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்லாவும் வெந்துருச்சு. செம்மையாக இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். டக்குன்னு வச்சாலே வெந்துடுது. அவ்வளோதான். ரொம்பயும் ஒடிஞ்ச மாதிரி ஆயிரும் கொஞ்சம் நேரத்தில். நான் வந்து சாப்பிடும்போது சாப்பிடும்போது சூடு பண்ணி சாப்பிடுவேன். நல்லா மொறு மொறுன்னு சூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். சிம்பிளான மெத்தடில் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் என்னோட இதில் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். ஒன் பார்ட் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி அப்பம் மூணு தலைமுறைக்கும் சேர்த்து அப்பம் போட்டிருக்கேன். அப்பம் வீடியோ போய் பாருங்கள். அதே மாதிரி முறுக்கு ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி செய்யலான்றதெல்லாம் போட்டிருக்கேன். போய் பாருங்கள். எனக்கு ஆதரவு தாங்க. Thank you, bye.